எந்த நீங்க எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குதுன்றதை நீங்க கேக்குறீங்க இஸ்லாமியர்கள் அதுல பாதிக்கப்படுகிறார்கள் அவர்களுக்கு அந்த சட்ட திட்டங்கள் எல்லாம் என்ன என்பது தெரியும் எதற்கு தேவையில்லாமல் அவங்களுடைய சொத்துல உங்க வீட்டு சொத்து இருக்குது அதுல இன்னொருத்தவங்க போய் அந்த சொத்துல பங்கு கொள்றோம் இல்ல அதுல நாங்க வந்து இருக்கலான்றது எந்த விதத்துல நியாயம் அந்த மாதிரிதான் இந்த சட்ட மசோதாவை அவர்கள் திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக என்ன சார் ஒரு பாயிண்ட் இஸ்லாமியர்களுக்கு மக்களுடைய மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க மத்திய அரசு ஒன்றிய அரசை மக்கள் தேர்ந்தெடுக்கும் போது மக்கள் எந்த இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு கண்டிப்பாக திரும்ப பெற வேண்டும் அதற்கு நாங்கள் தொடர்ந்து தலைவர் அவர்களின் வழிகாட்டுதல் படி நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெறும் தமிழ்நாடு முழுக்க இன்று தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டங்கள் அடையாள ஆர்ப்பாட்டம் தலைவர் அவர்களின் அறிவு செல்லும்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம்